Hello everyone, welcome back to Majo kitchen. இன்றைக்கி நாம் பேபிக்கான அந்த ஸ்டிக்கு மூலமாக நாம் வந்து ஸ்டீம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷான பேபிகார்ன் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதனுடைய தோலெல்லாம் நம்ம உரிச்சிட்டு டூத் பிக் இருக்குது பார்த்திங்களா, அது வாங்கிட்டு வந்து அதை வந்து இந்த மாதிரி பேபிகார்ன் வரிசையாக இருக்கிற அந்த பேபிகார்னோட பல் இருக்குல்ல, அதில் நம்ம வர்ற குத்திக்கிறோம். டூத் பிக்கை வச்சு குத்திக்கிறோம். குத்திட்டு நம்ம கத்தியை வச்சு இந்த சைடு ஒரு பெண்டு அந்த சைடு ஒரு பெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த பேபிகார்ன் அழகாக வரிசையாக வந்து கலண்டு வந்துடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம பொறுமையாக நம்ம வந்து குத்தணும். அந்த குச்சியோட ஹைட்டு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கத்தியை எடுத்து அதை வந்து பெண்ட் பண்ணி விடணும். இந்த மாதிரி நம்ம பெண்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எல்லாமே அழகாக நீள நீளமாக வந்து கலண்டு வந்துடும். ஒரு 10 நிமிஷத்தில் இதை வந்து நம்ம வந்து அழகாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அழகாகவே வந்துருச்சு. இந்த மாதிரி வந்த பேபிகார்ன் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி அழகாக வந்துடும். ஈஸி தான், நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். சின்ன பிள்ளைங்க அல்லது இந்த மாதிரியெல்லாம் நம்ம பேபிகார்னை உரிச்சு என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிற பெரியவங்க அவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கையில் எடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு ஓடிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக அவங்களும் சாப்பிட்ருவாங்க. அது ரொம்ப ஸ்ட்ரென்த்தானதும் கூட. இதை வந்து நம்ம லைட்டாக உப்பு தூவிட்டு அதை வந்து இட்லி சட்டியில் நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். மூடி வச்சிட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வந்து வெந்துடும். ஏன்னா அது வந்து ஏற்கனவே ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால 5 மினிட்ஸ் தான் அழகாக வெந்துடும். எடுத்து பார்த்து நம்ம நசுக்கி கூட பார்த்துக்கலாம். லைட்டாக ஆவியில் ஒரு 2 நிமிஷம் வச்சோம்னாலே பேபிகார்ன் வந்து வெந்துடும். ஓகே, இப்போ வெந்ததை நம்ம வந்து எடுத்து ஒரு ட்ரேயில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதில் வந்து இன்னும் சுவையை கூட்டுறதுக்காக நாம் வந்து பட்டர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பட்டரை நம்ம துருவி போட்டுக்கலாம். இந்த பட்டர் சேர்க்கும்போது அதனுடைய வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே பேபிகார்ன் அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். நீங்கள் பட்டர் மட்டும் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு அதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மிளகாய்த்தூள் இருந்தால் மிளகாய்த்தூள், அப்படி இல்லைன்னா சாட் மசாலா இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும். சாட் மசாலா நான் போட மறந்துட்டேன், என்கிட்ட இருக்குது, பட் நான் போட மறந்துட்டேன். நான் வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தூவி இருக்கிறேன். இந்த மாதிரி தூவிட்டு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு மிளகாய்த்தூள் வேண்டாம், பெப்பர் கூட நீங்கள் போட்டுக்கலாம், பெப்பரும் போட்டுக்கலாம், சாட் மசாலா கூட போட்டுக்கலாம். குழந்தைகள் இருந்ததுன்னா போட்டுட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா தட்டை ஃபுல்லுமே அவங்க காலி பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும்.